ஏழாம் நாள் தராவீஹையும் எட்டு ஜுசுக்களையும் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமது இபாதத்துகளை கபூல் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்துர் ரஹ்மான் என்று பெயருடைய ஒரு சஹாபி. இவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபி. அதே போல அஷரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய பத்து சஹாபாக்களுமே முஹாஜிரீன்கள் தான். முஹாஜிரீன்கள்னா மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்க. பத்து முபஷராக்களுமே முஹாஜிரீன்கள் தான். அப்ப இந்த அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஹாஜிரீன்கள் தான். சுப செய்தி சொல்லப்பட்ட, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள் இவர்களும் ஒருவர். இவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பிரபலியமானவர்களாகவும் மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த செல்வத்தை பத்தி இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். பெருங்கொண்ட ஒரு செல்வந்தர்களாக வாழ்ந்தவர்கள். அதே போல அல்லாஹ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வத்தை கொடுத்தானோ அந்த அளவுக்கு வாரி வழங்கினாங்க தான தர்மம். இவர்களுக்கு நிகராக அவர்கள் தான் நிகர் என்று சொல்லலாம். இவர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க உம்மா யாருன்ற ஒரு பார்வையை பார்த்துட்டு போவோம். இவங்க உம்மா பேரு ஷிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவர்களும் ஹிஜ்ரத் செஞ்சவங்க தான். நம்ம கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சஹாபியத்தான பெண்மணிகளை பார்க்கும்போது இவர்களையும் நாம் பார்த்தோம். ஷிஃபா இவங்க யார் அப்படின்னா, ரசூலுல்லாவுடைய உம்மா இருக்காங்கல்ல, ஆமினா அம்மையார். ஆமினா அம்மையார் ரசூலுல்லாவை பிறக்கக்கூடிய அந்த தருணத்துல, பிரசவ நேரத்துல கூட இருந்து, அதாவது நர்ஸு வேலைன்னாங்க இல்லையா, அந்த நர்ஸு வேலை பார்த்த, மருத்துவ சார்ந்த வேலை பார்த்தது யாருன்னா இந்த ஷிஃபா அம்மா தான். பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? ஆமினா அம்மையாருடைய வயிற்றிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்த உடனே யாருடைய கையிலே தவழ்ந்தார்கள் என்றால் இந்த ஷிஃபா அம்மையாருடைய கையில தான் வந்து விழுந்தாங்க. உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத பெரிய பாக்கியம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித மேனியை இந்த பூமியிலே முதலிலே தாங்கிய பாக்கியம் அம்மையாருக்கு. அதனால் தான் என்னவோ அல்லாஹ் அவர்களுடைய கையிலே செல்வத்தை கொட்டி கொடுத்தான். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தொட்டதெல்லாம் மண்ணெல்லாம் பொண்ணாகுன்ட்டு. மண்ணை தொட்டாலும் பொண்ணாக்கிடுவான் அவன், அப்படிப்பட்ட கேடு அந்த அளவுக்கு திறமையானவன் தான் சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே அந்த பழமொழி யாருக்கு பொருந்துன்னா அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பொருந்தும். அவர்களே சொல்லியிருக்கார்கள் தன் நாவினாலே, நான் எந்த தொழிலே எந்த துறையிலே கை வைத்தாலும் சரிதான், அல்லாஹ் என்னிடத்தில் செல்வத்தை கொட்டி கொடுத்தான். கணக்கில் அடங்காத செல்வங்கள் ஒண்ணு இல்ல. ஒரு இடத்துல அவர் சொந்தமான இடத்துல தோண்டுவாரு, அந்த தங்க புதையல் இருக்கும்.
சும்மா சாதாரண எடுக்கிற அளவுக்குலாம் இல்ல, ஆள் வச்சு கூலி லேபரை வச்சு தோண்டி தோண்டி எடுப்பாங்களாம். யோசிச்சு பாருங்க, அந்த நிலைமையில நம்ம இருந்தா என்ன செஞ்சிருப்போம். ஆனா அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? எந்த அளவிற்கு அல்லாஹ் தனக்கு தந்தானோ அந்த அளவுக்கு வாரி வாரி வழங்கினார்கள். அல்லாஹ் அக்பர். அது பெரும் கொடையாளர்களாக திகழ்ந்தார்கள் என்பது வரலாறு. ரசூலுல்லாஹ்வுடைய மேனியை தொட்டு தூக்கின அந்த ஷிஃபா அம்மையாருடைய வயிற்றிலே பிறந்த அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரலாற்றிலே பிரசித்தி பெற்றவர்கள். இவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கிடைத்த சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு கட்டத்துல துஆ செஞ்சாங்களா, யா அல்லாஹ் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு சொர்க்கத்தில் இருந்து நீரூற்றை நீ புகட்டுவாயாக துஆ செஞ்சாங்களாம். அது என்ன சொர்க்கத்தினுடைய நீர் புகட்டு அப்படின்னா, இது பிரத்யேகமான சில துவாக்கள் சில நபிக்கு சில சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் செய்வாங்க, அவங்களுடைய சிறப்பை வெளிப்படுத்துறதுக்காக. அந்த வகையில அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு யா அல்லாஹ் நீ சொர்க்கத்தினுடைய நீரை புகட்டு அப்படின்னா இது ஒரு சிறப்பு. தொடர்ந்து எந்த சஹாபிக்குமே கிடைக்காத ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? எந்த சஹாபிக்குமே அந்த சிறப்பு கிடைக்கல. ஆனா இந்த அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் அந்த சிறப்பு கிடைச்சது. என்ன அப்படின்னா, தபூக் யுத்தத்தின் போது தபூக் யுத்தத்தின் போது தொழுகை நேரம் வரும்போது அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? இமாமா நின்று தொழு வைக்கிறாங்க. பின்னாடி எல்லாரும் நின்று தொழுகிறாங்க. இந்த ஜமாத்தோடு யார் வந்து சேர்றாங்கன்னா ரசூலுல்லாஹ் வந்து சேர்றாங்க. ரசூலுல்லாஹ் தான் எப்பவுமே இமாமா நின்று தொழு வைப்பாங்க. ஆனால் இமாமத்துல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் நிக்க பெருமானார் அவர்கள் பின்னாடி நின்று முக்ததியாக நின்று தொழுத இந்த காட்சி அந்த தபூக் யுத்தத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மாத்திரம்தான் அந்த பாக்கியம் கிடைச்சது. வேற எந்த சஹாபியும் நிக்கவும் இல்லை, நிக்கிறதுக்கு முன்வரவும் இல்லை. நம்ம எல்லாம் கவனிச்சிருக்கலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தருணத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தொழு வச்சாங்களே. ஆனா அங்க தொழுகு வச்சாங்களே ஒழிய ரசூலா பின்னாடி நிக்கல. வீட்டிலிருந்து என்ன செஞ்சாங்க? அபூபக்கர் நிக்க வைங்க, அவரை இமாமத்து செய்ய சொல்லுங்க என்று பெருமானார் சொல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தயங்கினாங்க. மீண்டும் ரசூலுல்லாஹ் வலியுறுத்த நின்றார்கள், தொழ வைத்தார்கள். இந்த காட்சியை பெருமானார் பார்த்து கொண்டிருந்தார்கள் ஒழிய பின்னாடி நிக்கல. பின்னாடி நின்று முக்ததியாக பெருமானாருக்கு இமாமத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் தந்தான் அப்படின்னா அல்லாஹ் அக்பர். அது எவ்வளவு பெரிய சஹாபியா இருந்தா இந்த பாக்கியம். அதனால தான் வரலாற்றில் எழுதுறாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மாத்திரம்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு இமாமத்து நின்று தொழு வச்சாங்க, வேற எந்த சஹாபியும் இந்த பாக்கியத்தை அடையலன்றாங்க. அது அவர்களுடைய சிறப்புக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பரிசு.
உஹது போர்க்களத்துல கலந்து கொண்டாங்களா? அல்லாஹ் அக்பர். உஹது போர்க்களத்துல கலந்து கொண்டு பல காயத்திற்கு ஆளாக்கப்பட்டாங்க. அவங்க உடம்புல மட்டும் உஹது போர்ல மட்டும் ஏற்பட்ட காயம் மட்டும் இருபது காயமா. சல்லடையா இருக்குமா இல்லையா? அதுல இருபது காயத்துல அந்த இருபது அடிப்பட்ட இடத்துல பெரும்பாலும் என்னன்னா கால்ல ஏற்பட்டுச்சான். அதனாலவே அவர்கள் ஒரு கால் ஊனமாகவே ஆகிவிட்டது. அவர்கள் கடைசி வரைக்கும் ஊனமாகத்தான் அவர்கள் நடந்தார்கள். ஆனா உண்மையாகவே அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு உயரமாகவும் நல்ல வெள்ளை நிறமுடையவர்களாகவும் பார்ப்பதற்கு அழகான காட்சி உடையவர்களாகவும் இருந்தார்கள். உஹது போர்க்களத்தில் ஏற்பட்ட அந்த காயத்தின் மூலமாக, அது அதிகமான காயம் காலில் ஏற்பட்டனால கொஞ்சம் நொண்டி நொண்டி நினைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படிப்பட்ட சஹாபிக்கு எப்படிப்பட்ட நிலையை பாருங்க. அந்த போர்க்களத்தில் ஏற்பட்ட அந்த விளைவுனால காலமெல்லாம் ஒரு ஊனமுற்றவர்களை போல நொண்டி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டாங்களாம். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல. அல்லாஹ் ரசூலுக்காக இதையெல்லாம் இழந்தோன்ற ஒரு சந்தோஷம் தான் உங்களுக்கு. பாருங்க, இவர்களுடைய வரலாறுகள்ல இவர்களுடைய செல்வத்தினுடைய நிலைமை என்னன்னா, வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட செய்திகள், எப்ப பார்த்தாலும் மதீனாவுடைய பார்டர்ல ஒரு ஐநூறு ஒட்டகம் சரக்கோடு நின்றுகிட்டு இருக்குமா. சரக்குன்னா வேற சரக்கு நினைக்கிறாதீங்க, வியாபார சரக்கு. ஆமா, சரக்குன்னா பொதுவாக வியாபார சரக்குன்னு சொல்லுவாங்கல்ல, துணிமணிகள், உணவு பேரித்தம்பழங்கள், அத்தியாவசிய தேவை சார்ந்த வியாபாரம் சார்ந்த சரக்குகள். ஐநூறு ஒட்டகமே பெரிய விலை மதிப்பு. இதுல ஐநூறு ஒட்டகம் சரக்கோடு நின்றுச்சு அப்படின்னா அப்ப எவ்வளவு பாருங்க. ஒரு கட்டத்துல எழுநூறு ஒட்டகம் சரக்கு வியாபார சரக்கோட நிக்குது. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் எழுநூறு ஒட்டகத்தையும் அதில் இருக்கக்கூடிய வியாபார சரக்குகளையும் நான் சதக்கா செய்கிறேன். அப்படியே சதக்கா. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு நம்ம ஜக்காத்துக்கு உண்டான பொருளாதாரத்துக்கு உண்டான ஜக்காத்து கொடுக்கறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. கொடுக்கணுமா வேணாமா, கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்கணுமா, இவ்வளவுதானா அவ்வளவு. ஜக்காத்துக்கு உண்டான ஹதியாவை கொடுக்க முடியலங்க. ஆனா அல்லாஹ் தனக்கு தந்த அந்த செல்வத்திலிருந்து எழுநூறு, அதாவது ஒரு ஒட்டகம் சரக்கோட வியாபார சரக்கோட நிக்குதுன்னா இப்போ ஒரு கண்டெய்னர் லாரி நிற்பதற்கு சரமம். ஹதீஸிகள் வழக்கு எழுதுறாங்க, ஒரு கண்டெய்னர் லாரி வியாபார சரக்கோட இருந்தா என்ன வேல்யூவேஷன் மதிப்போ பொருளாதாரமோ அதுக்கு ஈக்குவல் தான் ஒரு ஒட்டகம், ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய வியாபார சரக்கு. எழுநூறு ஒட்டகத்தை ஸ்பாட்லேயே விட்டாங்க சரக்காவும். யாருக்காவது வருமா? அல்லாஹ் அக்பர். அந்த அளவுக்கு தான தர்மம். ஒரு தனக்கு சொந்தமான ஒரு இடம் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு விற்கிறாங்க. அவங்க பெரிய சஹாபி, நம்ம பார்த்தோமா இல்லையா, மூணாவது நபர் ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். இப்ப இங்க கமர்ஷியல் டீலிங் நடக்குது. எப்பா எனக்கு உண்டான ஒரு சொந்த இடம் தான், இது வாங்கிக்கோங்க. எவ்வளோ? நாற்பதாயிரம் தீனார். இன்னைக்கு வேல்யூவேஷன் எவ்வளவு தெரியுமா? பதினொன்னே கால் கோடி.
வாங்கி அப்படியே தான் குடும்பத்துக்கு மட்டும் கொஞ்சம் செலவு பண்ணிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களுக்கும் ஏழைகளுக்கும் அப்படியே தானம் பண்றாங்க. பதினொன்னே கால் கோடியே. அது மட்டுமல்ல பெருமக்களே, ஒரே நாள்ல மட்டும் முப்பது அடிமைகளை உரிமை விட்டார்கள். ஒரு அடிமை உரிமை விடுறது என்பது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம்ல இருந்து பத்து லட்சம் வரையும் செலவாகும். இப்போ உள்ள கால்குலேஷன் பண்ணா அஞ்சு லட்சம் மதிப்பு உள்ள ஒரு அடிமை அந்த காலத்துல இருந்தாங்க. ஒரே நாள்ல முப்பது அடிமையை விட்டாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க பாருங்க. அத்தனையும் அப்படி அப்படி அல்லாஹ் ரசூலுக்காக அவருடைய வாழ்க்கையில் மாத்திரம் மட்டும் குறிப்பு எழுதப்படுகிறது, முப்பதாயிரம் அடிமைகளை உரிமை விட்டிருக்கிறார்கள். முப்பது ஆயிரம் அடிமைகள். இவர்கள் தான தர்மம் செய்ததின் மூலமாக, இவர்கள் தான தர்மம் வாரி வழங்கிய வள்ளல் தனத்தின் மூலமாக பயன்பெற்ற குடும்பம் மட்டும் மூவாயிரம் குடும்பங்கள். மூவாயிரம் குடும்பங்கள் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக பயன்பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. இப்படி ஏராளமான தான தர்மங்களை பார்க்காமல் அள்ளி வீசக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட அந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தான் சொந்த தங்கச்சிய யாருக்கு கட்டி கொடுத்தாங்க தெரியுமா? தனக்கு நிகரான செல்வத்தினுடையவர்களுக்கு கொடுக்கல, சாதாரண ஒரு நபர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கட்டி கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாங்க சொன்னாங்கல்ல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய மனைவி யாருன்னா இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய கூட பிறந்த தங்கச்சி. இவங்களுடைய மச்சான் தான் அவங்க. திருமணம் முடித்து இவர்களும் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். தன் சொந்த தங்கச்சி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய வசதிலாம் கிடையாது. ஏன்னா அவங்களும் ஒரு காலத்துல அடிமையா இருந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக அடிமை உரிமையிடப்பட்டவங்க அடிமை. அவர்கள் ஒரு கருப்பு நிறத்தை சார்ந்தவர்கள், ஹபஷி இனத்தை சார்ந்தவர்கள். தனக்கு நிகரான செல்வமுடையவர்களை பார்க்கல. இதெல்லாம் ஒரு பெரிய பாடம். இன்னைக்கெல்லாம் வந்து ஜோடி தேடும் போது தக்வா உடையவர்களாக இருக்கிறாங்களா, தீன்தாரியா இருக்கிறாங்களா, தொழுகை இருக்குதான்னு பார்க்கறது இல்ல. நமக்கு என்ன ஸ்டேஜ் இருக்கோ அதே மாதிரி இருக்கா அப்பனாதான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, பொண்ணை கொடுக்கறது பொண்ணை எடுக்கிறது பாக்குறாங்க. ஆனா அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஸ்டேட்டஸை பார்க்கல. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அடிமை, அவர் கருப்பு இனத்தார், அதெல்லாம் பார்க்கல. பெருமானாருடைய சபையிலே வாங்க சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்துடையவர், அல்லாஹ்வுக்கு முன்னால் அவர் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர், அது போதும் என் தங்கச்சிக்குன்னு சொல்லி தன் சொந்த தங்கச்சியை திருமணம் முடிச்சு கொடுத்தாங்கன்னா வரலாற்றிலே எழுதுகின்றார்கள், செல்வங்கள் அதிகம் இருந்தும் ஆட்டம் போடாத அமைதியாக வாழ்ந்து மரணித்தார். எழுபத்தி ரெண்டு வருஷம் வரையும், எழுபத்தி ரெண்டு வயசு வரையும் வாழ்ந்தாங்க. ஹிஜ்ரி முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு இறந்து அவர்கள் ஜன்னத்து பக்கியிலே அடக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. இவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த உடனே முஹாஜிரின்கள் தானே, எந்த விதமான செல்வமும் இல்லை, எல்லாம் அப்படியே மக்கால இருக்கிறத வச்சு விட்டுட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, மக்கத்து சஹாபாக்களையும் மதீனத்து சஹாபாக்களையும் ஒவ்வொருத்தரையும் நண்பர்களாக என்ன செய்வாங்க, அறிமுகப்படுத்தி விடுவாங்க. அப்ப இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சயீத் என்று ஒரு சஹாபி, சயீத் சயீத சயீத அந்த என்ற ஒரு சஹாபி, அவர் யாருன்னா மதீனாவுல மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்களாக நண்பர்களாக இருங்க அப்படின்னு சொல்லி ஜோடி சேர்த்து விடுறாங்க. இந்த நட்புறவை ஏற்படுத்துறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. சஹாபாக்களும் அதை அழகா மெயின்டைன் பண்ணாங்க. ஏன்னா நபியின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு உறவு, நட்புறவு. இப்ப பாருங்க, அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சஹாபியோட நட்புறவு ரசூலுல்லாஹ் ஏற்படுத்தினோடனே ரசூலுல்லாஹ் நம்மிடத்தில் ஏற்படுத்திய உறவுன்ற கண்ணியப்படுத்துறதுக்காக அந்த சஹாபி, அந்த மதீனத்து செல்வந்தரான சஹாபி அப்துர் ரஹ்மான் அவுஃப் அவர்களே வாங்க கூட்டிட்டு போய் சொல்றாங்களா, அவர் பெரிய செல்வந்தர். அவரு அதுக்கு முன்னாடி வரையும் அப்துர் ரஹ்மான் அவங்க, அவங்க, அவங்க வந்து ஒரு தாஜிர் வியாபாரி தான். அதுக்கு முன்னாடி தான் செல்வந்தர்கள் ஆறாங்க. இப்ப ஹிஜ்ரத்தில இருந்து வந்திருக்கிறாங்க மதீனாவுக்கு. இப்ப அவர்களிடத்தில் செல்வங்கள் அவ்வளவு இல்லை, செல்வ நிலையில இல்லை. அப்ப இவர் சொன்னாரா, என் சொத்துல சரி பாதி நான் உங்களுக்கு தந்துடுறேன். என்னங்க, மதீனாவுல இருக்கக்கூடிய அந்த செல்வந்தரான சஹாபி யாருக்கு யார் நட்புறவு ஏற்படுத்தினாங்க ரசூலுல்லாஹ்? இந்த சயீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் சொத்துல சரி பாதி உங்களுக்கு நான் தந்துடுறேன், நீங்க வச்சுக்கோங்க, இதையாவது ஒரு வகை ஏத்துக்கலாம். இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாங்க, அந்த ரெண்டு மனைவி நீங்க பாருங்க, உங்களுக்கு எந்த பெண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அந்த பெண்ணை நான் தலாக்கு விட்டுறேன், இத்தா காலம் முடிஞ்ச பிறகு நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஏற்படுத்திய நட்புறவை கண்ணியப்படுத்துறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம சொல்லுவோமா? அப்படி சொன்னா நம்ம விடுவோமா? மாட்டுச்சுடா மீன், வா ராஜா வா, உன்னைய தான் இவ்வளவு நாள் தேடிட்டு இருக்கேன்ட்டு வச்சு வசமா வாங்கிடுவோம். நம்மளுடைய நிலைமை எப்படிதான்? அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், உங்க சொத்தும் வேணாம், உங்க மனைவி வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நட்புறவோடு இருந்துக்கலாம். இங்க சந்தை மட்டும் எங்க இருக்குன்னு காட்டுங்க, அந்த சந்தையில போய் நான் வியாபாரம் பண்ணி பார்த்துக்கிறேன் என் பொழப்ப அப்படின்னு சொல்லி தானாக வந்த அந்த செல்வத்தையும் அந்த பெண்ணையும் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிவிட்டு நட்பு மட்டும் போதும், மொஹப்பத்து மட்டும் போதும் சொல்லி சந்தையில் போய் வியாபாரத்தை ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆரம்பித்த வியாபாரம் என்னவென்றால், இந்த பால் கட்டி மாதிரி இருக்கக்கூடிய அந்த வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்னா அரபகத்து மண்ணில் ரொட்டிகள் தொட்டு திங்கிறதுக்கு அது மிக முக்கியமான ஒரு பண்டம். இந்த வியாபாரத்தை ஆரம்பித்தவர்கள் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அக்பர். அந்த வியாபாரத்தை தொடர்ந்து செய்து ஒரு முன்னணி வியாபாரியாக சமுதாயத்தில் வலம் வந்தார்கள். அவங்கள்ட்ட கேட்டாங்களா, அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, இவ்வளவு பெரிய செல்வத்தை நீங்க எப்படிங்க அடைஞ்சீங்க? இவ்வளவு பெரிய செல்வம் உங்களுக்கு எப்படிங்க கிடைச்சது? உங்க வியாபாரத்துல எப்படிங்க நீங்க முன்னேறினீங்க? எத்தனையோ பேர் வியாபாரம் பண்றாங்க, இப்படியா? எப்ப பார்த்தாலும் மதீனாவுடைய பார்டர்ல ஐநூறு ஒட்டகம் நின்னுகிட்டே இருக்கு. யாரை கேட்டாலும் அப்துல் ரஹ்மான் தான், யாரை கேட்டாலும் அப்துல் ரஹ்மான் அவுஃபுடைய இதுன்றாங்க. எப்படிங்க சொன்னாங்க? ரெண்டே விஷயம் என் வாழ்க்கையில நான் வியாபாரத்துல கடைபிடிச்சது. ஒண்ணு, நம்மளும் கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். குறைந்த லாபத்தில் நான் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சேன். அதிகமான லாபம்லாம் வைக்க மாட்டேன். போங்க அதற்கு நீங்களும் உங்க பயானம் மனசுல வைங்க, நீயத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது, என் வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கலின் போது, கமர்ஷியல் டீலிங்ஸ் பண்ணும்போது நான் என்றைக்கும் போய் பேச மாட்டேன். உள்ளதை உள்ளபடி சொல்லி நான் வியாபாரம் செய்வேன். இந்த இரண்டும் தான் என்னுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அல்லாஹ் அமைத்து தந்தான் என்ற காரணத்தையும் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம். அவர்கள் வாழ்ந்த வரலாறுகள் இன்னும் நிறைய இருக்கிறது. நான் தேர்ந்தெடுத்து ஒரு சில செய்திகளைத்தான் உங்களுக்கு முன்னால் நான் சமர்ப்பித்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் மூலமாக உலகத்தையும் செல்வ சீமானான வாழ்ந்தார்கள். அல் ரசூலுடைய நண்பராகவும் இருந்தார்கள். மறுமையிலே சொர்க்கத்திற்கு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபிகளில் ஒருவராகவும் ஆனார்கள். இன்றைக்கு அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு மார்க்கம் தெரிந்த நிறைய பேர் என்ன ஞாபகம் வருதுன்னா செல்வ செழிப்பான ஒரு சஹாபின்னு தான் சொல்லுவாங்க. அப்துல் ரஹ்மான் அவுஃப்னாலே என்ன பேர் வரும்? அவர் ஒரு செல்வந்தரான சஹாபி. ரெண்டாவது வாரி வழங்கும் வள்ளல். மூவாயிரம் குடும்பங்கள் அவர்கள் மூலமாக பயன்பெற்றுன்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம செல்வத்தின் மூலமாக ஒரு குடும்பத்தையாவது நம்மளால வாழ வைக்க முடியுதா? ஏதோ ஒரு குடும்பத்தை நாம் தத்தெடுக்கணும். அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறார், செல்வத்தை கொடுத்திருக்கிறார் பேசுறது பெரிய விஷயம் அல்ல. அந்த செல்வத்தின் மூலமாக என்ன செஞ்சோம்? இன்னைக்கு நம்மளுடைய செல்வத்தெல்லாம் எப்படி பலத்தை காட்டுறாங்கன்னா கல்யாணத்துல காட்டுறாங்க, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல காட்டுறாங்க. நான் இத்தனை லட்சம் செலவு பண்ணி சாப்பாடாக்குனேன், அதுல வேஸ்டா போறது கூட இத்தனை லட்சம் ஆயிடுச்சு சாப்பாடு, பெருமையா பேசுறோம். இதெல்லாம் அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல வேண்டியது வரைக்கும் யாரும் பார்க்கறது இல்லை. அதே போல இத்தனை லட்சம் செலவு பண்ணி கார் வாங்கினேன், இத்தனை லட்சம் செலவு பண்ணி அதை வாங்கினேன் இதை வாங்கினேன் எல்லாம் சொல்றோம், சரிதான். நீ ஏதாவது ஒண்ணாவது ஒரு குடும்பத்தையாவது இந்த குடும்பம் நசுங்கி கீழே இருந்துச்சு, இந்த குடும்பத்தை நான் வாழ வச்சேன், இந்த குடும்பத்துல ஒரு குமரை நான் கரையேற்றி கொடுத்தேன், இந்த குடும்பத்தை நான் உயர்த்தி ஒரு தொழில் துறைக்கு கொண்டு வந்தேன், இந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு நான் ஹஜ்ஜிக்கு கொண்டு போனேன், அப்படி யாராவது வர்றோமா? ரொம்ப ரேர். அருமையான பெருமக்களே, அப்படி செய்வதன் மூலமாக என்ன பலன் தெரியுமா? பேரு புகழுக்காக அல்ல. நாம் ஒரு குடும்பத்தை உயர்த்தி நிறுத்தினோம் என்றால் அந்த குடும்பம் வாழும் காலம் எல்லாம் அவர்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நமக்கு சவாபுகள் தான்.
வாழ்ற காலத்துல இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டு போவோம். ஒரு கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தை நல்லா தூக்கி உயர்த்தி நிப்பாட்டி அவர் நல்ல அவனை உயர்த்தினா நமக்கு மரியாதை இருக்கு, இல்லாம போவாது. அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான், நமக்கு அது தேவையும் இல்லை. நம்மால் அவன் உயர்ந்து வந்தான் என்றால் நிச்சயமாக அதன் மூலமாக வாழையடி வாழையாக நமக்கு அது ஒரு சவால். இதுதான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பு. ஒன்றல்ல ரெண்டல்ல மூவாயிரம் குடும்பங்கள் அவருடைய செல்வத்தின் மூலமாக பயன்பெற்றது என்றால், அவருடைய செல்வத்தின் மூலமாக முப்பதாயிரம் அடிமைகள் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு தர்ம சிந்தனையோடு வாழ்ந்திருப்பார்கள் என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த சிந்தனையை மறக்கவும் விடக்கூடாது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உன்னத சஹாபியோடைய தன்ன தன்மையை, தான தர்ம சிந்தனை அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக தந்தருவானாக. அதற்கு முன்னதாக அந்த சஹாபிக்கு கொடுத்த செல்வத்தையும் அல்லாஹ் நமக்கு செல்வ வளத்தையும் மாறி வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.